Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் வெண்டைக்காய் தயிர் கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எப்பவும் போல் வெண்டைக்காய் பொரியல், வெண்டைக்காய் ஃப்ரைன்னு பண்ணாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காய் தயிர் கூட்டு பண்ண கால் கிலோ வெண்டைக்காவை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு எடுத்துக்கோங்க. கடாய் சூடு பண்ணி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு வத்தல் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், ஓரளவு வதங்கினா போதும், வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டு இப்போ பொடியாக கட் பண்ண வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் வதக்கும்போது ஒரு கால் டீஸ்பூன் தயிரோ இல்லைன்னா கால் டீஸ்பூன் புளி தண்ணியோ சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்படி வதக்கும்போது சீக்கிரமாக வதங்கிரும். அந்த வழவழப்பெல்லாம் சீக்கிரமாக போய் வெண்டைக்காய் சீக்கிரம் வதங்கிரும். இது வதங்கிட்டு இருக்கிற டைமில் நம்ம இதுக்கு வேண்டிய தேங்காய் மசாலா அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கோங்க, துருவின தேங்காய். அதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பிஞ்ச் ஆஃப் சீரகம், ஒரு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் அரைச்ச தேங்காய் மசாலாவை சேர்த்துக்கோங்க. இதில் கூட்டுக்கு தேவையான உப்பு, தயிர் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படி வச்சுக்கோங்க. வெண்டைக்காயும் அந்த வளவளப்பெல்லாம் போய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அந்த தேங்காய் தயிர் மிக்ஸு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க.
நம்மளோட வெண்டைக்காய் தயிர் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.